வணக்கங்க, நான் உங்கள் விஎன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம விஎன் ரியல் டாக்ஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் சமையலுக்கு பயன்படுத்தின மாவுக்கல்லாலான சமையல் பாத்திரங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கல் சட்டிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு கல்லிலிருந்து எப்படி அழகாக கல் சட்டியாகவும் சரி, பனியார் கல்லாகவும் சரி, தோசை கல்லாகவும் சரி எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறத நான் நேர்லேயே பார்த்தேங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்ததுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரி கல்லாலான சமையல் பாத்திரங்களை சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. அதே போலவே 30 வருடங்களாக கையாலேயே செதுக்கி மாவுக்கல்லிலிருந்து அழகா kalchattiயாகவும் சரி, பனியார் கல்லாகவும் சரி, தோசை கல்லாகவும் சரி, அதாவது சமையலுக்கு தேவையான அனைத்து பாத்திரங்களையும் வந்துட்டு தயார் செய்து விற்பனை செஞ்சுட்டு வராருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த கல் சட்டிகளை சமைச்சு சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த கல் சட்டிகளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றியும் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ரொம்ப புதுமையாகவும் பயனுள்ளதாகவுமே இருக்குங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
கண்ணா, என் பேர் ராமலிங்கம். நாங்கள் வந்து இந்த தொழில் வந்து ஐயார் தொழில் இப்போ நான் ஒரு 40 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன். இது பனையார் சட்டி, kalchatty இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்றாங்க கண்ணு. சொந்தமாக கல் எடுத்துட்டு வந்து நல்ல கல்லை வெடிக்காத நல்ல மாதிரி பணியாரம் எந்திரிக்கிற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம்.
என்ன கல்லுண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் மாவு கல் உள்ள ஆழத்துல இருந்து எடுக்கணுங்கண்ணே.
ஆ சரி.
உள்ள வந்து ஆழத்துல இருந்து சேசியை போட்டு நோண்டி மேலே போட்டு கல் மெயின்ஸில் வாங்கிட்டு வரோம்.
ம்.
மெயின்ஸில் பில்லோடு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து நாங்கள் போட்டு வேலை செய்கிறோம். நாங்களே சொந்தமாக பணியார கல் வந்து தோசை கல், அப்புறம் இந்த kalchattiங்க குழம்பு வைக்கிறது, மடக்கு மாதிரி கல், ஜாடிங்க தயிர் போடுறது, உப்பு kalchatty, இந்த மாதிரி காய் வேவிக்கிறதெல்லாம் இந்த கல்லில் செஞ்சால் உடம்புக்கு நல்லதுங்க கண்ணு. அதனால சர்க்கரை இருக்கிறவங்களும் கூட இதெல்லாம் சாப்பிட்லாம். ஆனால் அந்த பாத்திரத்தில் வைக்கிறது வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதல் தான் வரும். அதனால இந்த கல் பாரம்பரியம் கல் கண்ணு. இது பாரம்பரியம் கல்லுல பணியாரம் சுட்டு தின்னோம்னா பஞ்சு மாதிரி வரும்.
சரி.
அதே கேஸ்டிங்கு இரும்புல சுட்டோம்னா வந்து அது வள வள வளன்னு போயிடும், பணியாரம் நல்லா இருக்காது, தோசையும் நல்லா இருக்காது. இந்த தோசைகள்லாம் நாங்களே வந்து பினிஷிங் பண்ணி கொடுத்துட்றோம், சீசிங் பண்ணி தரோம்.
ஓ, நீங்களே வந்து தோசைக்கல்ல அவங்க தேவையான
எல்லாம் சீசிங் பண்ணி கொடுத்துறோம். நீங்க வந்து பிரச்சனை இல்லாத நீங்க சுடலாம். அதே மாதிரி kalchattiயும் நாங்கள் பண்ணி தரோம்.
kalchatty
kalchatty இந்த மாதிரி kalchatty அதை எடுமா kalchattiயை நாங்கள் வந்து பண்ணி தரோம். இது பாருங்க, அரை கிலோ கறி வேவிக்கலாம், அரை கிலோ 1 கிலோ கூட வேவிக்கலாம் அந்த கல்லுல.
அரைக்கலாம். ஓ, இது வந்து சீசனிங் பண்ணதுதான்.
நாங்கள் சீசிங் பண்ணி கொடுக்குறோம்.
நீங்களே சீசனிங் பண்ணி இதெல்லாம் வந்து கையிலே இது பண்ணி.
பண்ணி தரோம். கையிலே செய்யறதான், கையிலே செய்யறோம்.
ஓ, ஓகே ஓகே.
ஆச்சா, கையில தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ,
இது சின்னதாகவும் தரோம், பெருசாகவும் கொடுக்குறோம்.
அதாவது அவங்களுக்கு தேவையான சைஸ்.
தேவையான சைஸ் கடையில் வந்து எடுத்துக்கலாம். Nachipatti கடையில் வந்து எடுத்துக்கலாம்.
இது வந்துட்டு இல்ல, சப்போஸ் அவங்களுக்கு தேவையான சைஸ் சொன்னா அதுக்கு சைஸ் நீங்க
சொன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தருவோம், கொடுத்துருவோம்.
செஞ்சு கொடுத்துருவீங்க.
பணியார் கல்ல வந்து 10 குழி வேணுமா, 7 குழி வேணுமா, இல்லை 20 வேணுமா, நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். கடைங்களுக்கு பணியார் கல்லுக்கு தயார் பண்ணி கொடுக்குறோம். அந்த இந்தியோலிய கல் வர வர இப்போ வந்து தீஞ்சு போயிருது, யாரும் வாங்குறதில்ல. இப்போ kalchatty இந்த மாவு கல்லுக்கு வந்து திரும்பிட்டாங்க இப்போ எல்லாமே. இது வந்து அதிசயமான பொருள் தாங்கண்ணே, ஆனால் நல்லா இருக்கும். நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்தா நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
நீங்க எவ்வளவு நாளும் நீங்க ஆர்டர் கொடுக்கலாம்.
ஆர்டர் கொடுத்தா நாங்கள் கடைக்கு கூட ஆர்டர் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஓ, கம்மர் இது ஹோல்சேல்ல நீங்க எவ்வளவு கேட்டாலும் நீங்க கொடுத்துருவீங்க ரெடி.
ஹோல்சேல் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் தரோம்.
ஓ, சரி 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 சரி.
எங்களுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ தேவைப்படுது, இப்படி ஜாடி தேவைப்படுது, kalchatty தேவைப்படுதுன்னா நாங்கள் உடனே நாங்கள் பண்ணி நாங்கள் சேசிங் பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்க கொரியர் அனுப்பிச்சு விட்ருவீங்களாண்ணா?
கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம்.
கொரியர் அனுப்பிச்சு விட்ருவீங்க.
கொரியலும் போட்டுருவோம்.
ஓகேண்ணா, ஓகே. உங்க கடை பேர் என்னண்ணா?
கடை பேர் வந்து விஸ்வகர்மா.
ஓகே ஓகே.
விஸ்வகர்மா பணியார கல் kalchatty.
எப்போ நான் சீசனிங் பண்றது?
இது வந்துக்குன்னு ஆயில் வந்து முன்ன தொட வரும். ஆயில் குழிக்கெல்லாம் தொடவி ரீபண்ட் ஆயில் வாங்கிக்கலாம்.
ஆயில் எந்த மாதிரி ஆயில்னா?
வாங்கி பின்னாடிலாம் தொடவி ஒரு வாரம் அப்படி வச்சிடணும்.
எங்க வெயில்ல வச்சிடணுமாண்ணா?
இல்லை வெயில் இல்லை, வீட்லயே வச்சுக்கலாம்.
வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்.
வீட்லயே வச்சுக்கலாம். எண்ணெய் மட்டும் தான் ஊறணும். எண்ணெய் ஊறிச்சுனாவே கல் வெடிக்காது,
ஓ
எதாவாது. அப்புறம் சோறு வடிக்கிற கஞ்சி ஒரு வாரம் கழிச்சு அந்த எண்ணெய் மேலேயே ஊற்றி கேஸில் வச்சு கம்மியாக வைக்கணும்.
ஓ, சிம்மில் வச்சு.
சிம்பிளாக வைக்கணும், அதிகமாக வைக்கக்கூடாது.
ஓகே, எவ்வளோ நேரம்ண்ணா வைக்கிறது?
ஒரு மணி நேரம் அது வந்து சூடு ஏறிச்சுன்னா கஞ்சி கொதிக்கும்.
ஓகேண்ணா, ஓகே.
கஞ்சி கொதிச்சு வாட்டி லேசாக அப்புறமேல அந்த சூட்டோடய விட்டுறணும். விட்டுட்டு அந்த கஞ்சி பணியாரம் மாதிரி ஆயிரும்.
ஆ சரிண்ணா.
அப்புறம் எடுத்து வச்சுட்டு சீசிங் பண்ணிட்டு அப்புறமேல எண்ணெயை நல்லா தொடவி கடல கொட்டை எண்ணெயும் விளக்கெண்ணையும்
ஆ ஆ
கல்லெண்ணெயும் விளக்கெண்ணையும் தொடவி பணியாரம் ஊற்றணும்.
ம்
பணியாரம் ஊற்றும் போது பணியாரத்துக்கு வந்து சாயந்தரம் சொல்கிற மாதிரி இருந்தால் காலையிலே கரைச்சி வச்சிடணும்.
சரிண்ணா.
பொழுதோட வந்து தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓ சரி சரி.
தண்ணி ஊற்றினா கல்லில் பிடிச்சிக்கும்.
ஓ சரி சரி.
காலையிலேயே நீங்கள் பணியாரத்துக்கு ஊற்றுற மாதிரியே நீங்கள் கரைச்சி வச்சிடணும்.
ம் சரி சரி.
இல்லை காலையில் பணியாரம் சொல்கிற மாதிரி இருந்தால் நைட்டுலேயே நீங்கள் கரைச்சி வச்சிடணும்.
ஓ
இது ஒரு ரகசியம் இருக்குதுப்பா. பணியாரம் வந்து பொழுதோட தண்ணி ஊற்றி கரைச்சிங்கன்னா வத வதன்னு பணியாரம் எதுவும் வந்திருக்காது.
சரி சரி சரி.
இது யாருமே சொல்லிருக்க மாட்டாங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா நாங்கள் பணியார கடை வச்சிருக்கிறோம், அதனால சொல்றோம்.
இது நீங்களே எல்லாம் சொந்தமா நீங்களே கையிலே நீங்களே செஞ்சு தருவீங்களா?
நாங்கள் பூரா அந்த கல் கொண்டு வந்து போட்டு சொந்தமாக தயார் பண்றோம்.
சொந்தமா?
வாங்கிலாம் விற்கிறதில்ல.
ஆ சரி.
வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து நல்ல கல் கெட்ட கல் எதுவுமே தெரியாது.
ஆ
நாங்கள் பினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். அதனால இது வந்து தயார் பண்ணி சொந்தமா விற்கிறதுனால கல் என்னன்னு எங்களுக்கு தெரியும். இது தோசை கல்லு கண்ணு.
ஆ சரிண்ணா.
இரும்புல சுடுறதை விட இந்த தோசைக்கல்ல சுட்டா தீயாது, தீயாது.
ம் ம்.
அது இல்லாத வந்து தோசை ருசியா இருக்கும், மணக்கும் நல்லா.
ருசியாக இருக்கும். ஓ சரி
அதே மாதிரி வந்து இரும்புலயே இண்டோலியா கல்லுலையும் ஊற்றணும்னா வத வதன்னு இருக்கும் தோசை, தோசை ருசி வராது.
சரி.
இது அடுப்பு எரிஞ்சாலும் எரியலனாலும் ஒரே மாதிரியே தோசை வரும்.
ஓ
அது அடுப்பு எரிஞ்சுன்னா தீயும், அமைஞ்சாக்கா வேவாது. இது வந்து ஒரே மாதிரி சூட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரே மாதிரி சூட்டு ஆஃப் ஆயிட்டா கூட 2 தோசை சுடலாம் அதுல,
ம் ம்.
ஆச்சுங்களா? அந்த மாதிரி தோசை மொறு மொறுன்னுக்கும். இப்போ 2 தோசை திங்கிறதுக்கு 4 தோசை திங்கலாம் அதுல.
சரி சரி
வெறும் தோசையை தின்னா கூட ருசியா இருக்கும்.
சரி. இதுவும் நீங்களே தயார் ஓகேண்ணா.
நாங்களே தயார் பண்றோம் இதை.
இது சின்ன சைஸ், இதுக்கு மேலே அவங்க
இதுக்கு மேல பெருசு இருக்குது, 12 இன்ச்சு இருக்குது, 10 இன்ச்சு இருக்குது. எவ்வளவு சைஸ் எங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
நீங்களே செஞ்சு இப்போ ஒருத்தர் சொல்றாங்க எங்களுக்கு இந்த சைஸ் வேணும்னா எவ்வளவு நாள் ஆகும் நம்மளுக்கு செதுக்கி கொடுக்க?
என்ன நாங்கள் சொன்னாங்களாக்க ஒரு 2 நாள்ல ஒரு 3 நாள்ல போட்டு கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருங்க. செதுக்கி சீசனிங் பண்ணி கொடுத்துருங்க.
ஒரு வாரம் டைமு.
ம்.
சீசிங் பண்ணி கொடுத்தா ஒரு வாரம், இல்லைன்னா நாங்கள் வந்து உடனே கொடுத்துருவோம்.
ஓ, சீசனிங் அவங்களே பண்ணிக்கிறாங்க அப்படின்னா
அவங்க பண்ணிக்கிற மாதிரி இருந்தா நாங்கள் கொடுத்துருவோம். இல்லை நீங்களே பண்ணி கொடுப்பா, நாங்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்களா நாங்கள் பண்ணி ஒரு வாரத்தில் நாங்கள் வந்து அனுப்பி விட்டுருவோம்.
அனுப்பிவிட்டுருங்க. ஓ சரி.
இவங்க போனதையும் தோசை சுட்டுக்கலாம்.
ஓகே. இது எவ்வளோண்ணா ரேட்டு?
700 ரூபா வருது.
இது 700 ரூபாய். இது எத்தனை இன்ச்சுண்ணா இது?
இது வந்து ஒரு 10 இன்ச்சு தான் வரும்.
10 இன்ச்சு. பியூர் வந்து சோப் ஸ்டோன் கல்லு தான், கல்லு தான்.
சோப்பு கல், சுத்தமான கல், கல்லு தான் இதுதான், இந்த கல்லு தான்.
இங்கே வச்சிருக்கீங்களே இதுதான். இதுதான் நீங்க சேர்க்கிறீங்க.
ஆமா,
Yes, okay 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 okay.
இதுதான் கல்லு தான் இது. அடுத்து இந்த பெரிய பணியாளர்கள் குடுமா. இது பாத்தீங்களா, இந்த கல் கடைங்களுக்கு, தள்ளு வண்டிக்காரங்களுக்கு, கடைக்கு. இதில் பாரு 20 குழி, 22, 3 குழி இருக்குது. இது வந்து ஒரு பணியாரம் வந்து 5 ரூபா.
ஓ
ஒரு பணியாரம் 5 ரூபாய்க்கு ஊற்றலாம்.
சரி.
இதுலேயே முட்டை பணியாரம் ஊற்றிக்கலாம். இதில் பணியாரம் சுட்டா ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு எதுவுமே ஆகாது இந்த கல்.
ஓ, யூஸ் 20 30 நம்மளே
ஆமா, இந்தியாவிலே கல்லோட இந்த கல் சுட்டோம்னா எவ்வளவு வருஷம் ஆனாலுமே ஓட்ட உழுவாது, தீயாது, நல்லது.
உடம்புக்கும் நல்லது.
பணியாரம் மணக்கும். எல்லா பணியாரம் வியாபாரத்துக்கும் நிறைய வந்து வாங்குவாங்க இதை. இது வெறும் பணியாரமே திங்கலாம், குழம்பே தேவையில்லை.
தேவையில்லை. இதுல சுட்டா ருசியா இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குது, ருசியா இருக்கு அந்த பணியாரம்.
ஓ
மாவு கல்லே தயார் பண்ணி கொடுக்குறோம். இது பாரம்பரிய கல். இது அந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னே இதில் தான் சுட்டுக்கிறான்.
ம். இதுவும் நீங்களே எல்லாம் கையிலே நீங்களே?
இது நான் கையிலே தான் தயார் பண்ண, மிஷின் ஒன்றும் கிடையாது.
ஓ, நல்லா அழகா சூப்பரா பண்ணிருக்கீங்க,
சூப்பரான நாங்கள் குழியெல்லாம் கையிலே தயார் பண்ணி.
தயார் பண்றீங்க.
ம், ஆமாம்.
ஓ சரி.
ஆச்சுங்களா? இந்த மாதிரி இருக்கும் பார்டர்லாம் இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாங்க,
இதுல எல்லாமே நீங்க கையிலே செஞ்சு.
கையிலே தான் போறாம எல்லாம் அரம் போட்டு ராவி மட்டம் கட்டி இந்த கல் அகலமாக எடுத்தாந்து உரம் இல்லாத ஒன்றும் இல்லாத நல்ல கல்லாக போட்டு தரோம்.
இது எவ்வளோண்ணா இது ரேட்டு?
இது ரேட்டு குழி 100 ரூபா.
100 ரூபாய். அந்த சின்ன கல்லா இருக்குல்லண்ணா, அதுனா?
அதெல்லாம் குழி 100 ரூபா தான். எல்லாமே குழி 100 ரூபா தான், 100 ரூபா தான்.
எல்லாமே கூலி 100 ரூபா தான். ஓ, நீங்க பெருசு சின்னது எது வாங்கினாலும் புள்ளி கணக்கு தான்.
எது வாங்கினாலுமே 100 ரூபா தான்.
ஓகே.
நாங்கள் வந்து வாங்கிட்டு போய் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அது மாதிரிலாம் கிடையாது.
ஓ
ஆச்சுங்களா? நம்ம சின்ன குழியாக இருக்கிறதுல கொஞ்சம் கம்மியாக போடுவோம்.
ஆ.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டு 60 ரூபா வரும் குழி.
ஒரு புள்ளி 60 ரூபாய்.
சின்ன கல்லாம் குழி 60 ரூபா வரும்.
இது இப்பதான் செதுக்கி இருக்கீங்க.
செதுக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், பாரு கல், இப்படி கல் இதெல்லாம் நாங்கள் பண்ணணும்.
இதுல என்ன சீசனிங் பண்ணணும்?
இது இந்த மாதிரி குழியெல்லாம் வந்து 60 ரூபாய்க்கு தரோம். இது எங்ககிட்ட வாங்கிட்டு போய் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓ, ஒரு புள்ளி 100 ரூபாய்.
ஆமாம், நாங்கள் வந்து எதா இருந்தாலும் 100 ரூபாய்க்கு தரோம்.
அப்ப நீங்க தான் இங்க இருக்கிற அந்த கடைங்களுக்குலாம் நீங்க தான் இங்க.
நாங்கள் தான் சப்ளை பண்ணுறோம் இந்த கடைங்களுக்கெல்லாம்.
ஓ
எங்கள் வியாபாரம் தான் வந்து வெளியில போய் விற்கிது.
ஓ
அங்கே கொங்கனாபுரம், சங்ககிரி, ஈரோடு, அப்புறம் எல்லா இடத்துக்கும் நாங்கள் தான் தரோம்.
ஓ.
சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு. ஆனால் வந்து இங்கே எடுத்தால் தரமாக இருக்கும். இங்கே எங்ககிட்ட வந்து வாங்கினா நாளைக்கு வந்து எங்களை கேள்வி கேட்பாங்க. அதனால நல்லா சுத்தமாக இருக்கணும் கல்.
ஆ, சரி சரி
இது வாங்கிட்டு போனாலும் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சுட்டுக்கிட்டே இருக்கலாம், மாற்ற தேவையில்லை. ஆச்சுங்களா? நாங்கள் தயார் பண்ணி கல்லுலேயே தரோம். இரும்பு கிடையாது, ஓட்டை உழுவாது, துருப்பு பிடிக்காது. இந்த கல் வந்து அப்படியே கிடக்கும், கரு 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 கருன்னு அப்படியே தான் இருக்கும். மேச்சேரிக்குது, கர்நாடகத்தில் போய் எடுத்துட்டு வரோம்.
சரி.
யூஸ் பண்றது மூஞ்சிக்கு இதுதான் பவுடர் வந்து நைஸ் பொருள் உலகத்திலே இதுதான். இதை மண்ணை தொட்டு பாருங்க, நைஸா இருக்கும்.
நல்லதானே உடம்புக்கு இது மூஞ்சிக்கு?
இது உடம்புக்கு நல்லதுப்பா, அவ்வளவு நைஸ்.
ஆ,
இந்த இதுல வந்து உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி.
நல்லது.
வேற வந்து பின்ன பிள்ளையாரெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சைஸ் பிள்ளையார் வேணா சொல்லுங்க.
ஓ, இது சாமி சிலை.
இது ஆர்டர் கொடுத்தா நாங்கள் ஒரு அடி சைஸ் செஞ்சு தரோம்.
ஓ, சாமி சிலையும் செஞ்சு தருவீங்க.
செஞ்சு தரோங்க. ஒரு அடி பிள்ளையாரும் செஞ்சு தரோம்.
ம்.
அப்புறம் நாவூரு,
இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு சொல்றீங்க?
இதெல்லாம் ரேட்டு வந்து ஒரு இஞ்சி 150 ரூபா தான் வரும்.
ஓ, இஞ்சிங்களா? இஞ்சி சைஸ்
6 இன்ச்சு 6 இன்ச்சு கணக்கு போட்டுங்க. 6க்கு 6, 6.5, ஒரு 900 ரூபா வரும், ஒரு 800 ரூபா வரும்.
அவ்வளோதான்.
இந்த சைஸ் ஒரு 600 ரூபா வரும். பெருசாக போட்டோம்னா ஒரு 1000 ரூபா பக்கமாக வரும்.
விநாயகர் சிலை மட்டும் இல்லை, அவங்க எந்த நம்ம சாமி
எந்த சேலை கேட்டாலுமே தருவோம். மாரியாயி கடைங்களுக்கு மாரியாயி வேணுமா, இல்லை முருகன் சிலை வேணுமா, இல்லை ஐயப்பன் வேணுமா, இந்த மாதிரி எல்லாம் ஆர்டர் கொடுக்கணும்.
வீட்டுக்கு கடைங்களுக்கு.
எனக்கு ஆர்டர் கொடுத்து போட்டோ அனுப்புனா நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓ ஓ, அவங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி மாடல்
தேவையான போட்டோ அனுப்பணும், அனுப்பி விட்டா நான் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
மாரியாயி எவ்வளோ தூரம் சேலை பெருசாக வேணுமா, லட்சுமி வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
இது எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு எவ்வளோ?
இது வந்து ஒரு 500 ரூபா தாங்க வரும். இது 5 இன்ச்சு.
இது 5 இன்ச்சு.
5 100 ரூபா போடுங்க.
ஒரு இன்ச்சு 100 ரூபா.
ஒரு இன்ச்சு 100 ரூபா.
ஸோ 5 இன்ச்சுனா 500 ரூபா.
10 இன்ச்சு 1000 ரூபா, 6 இன்ச்சு 600 ரூபா, 5 இன்ச்சு 500 ரூபா. இப்போ கடைங்களுக்கு பொருள் வாங்குறாங்கல்ல அதிகமாக, அவங்களுக்கெல்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டு கொடுப்போம்.
அதாவது பொருள் அதிகமாக வாங்கினா ரேட்டு முன்ன பின்ன பண்ணி ஓ
முன்ன பண்ண வரவங்க குழி இப்போ 100 ரூபாய்க்கு விற்கிறேன்னா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு கொடுப்பேன்.
போட்டு
ஓ, நான் அதிகமாக பொருள் வாங்கினா கடைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரணும்ல,
ஓகே. இருந்தாலும் நீங்களே கையில சொந்தமா நம்ம செதுக்கி பண்றோம்.
பண்ணுறோம்.
ஸோ அது ரொம்பவே இதுதானே. ரொம்ப நம்ம கடையில போய் வாங்குறதை விட இந்த மாதிரி சொந்தமா செதுக்கி கொடுக்குற இடத்துல வாங்கினா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா திருப்தியா இருக்கும், தரமா இருக்கும்.
அவங்க திருப்தியாக இருக்கும். கஸ்டமர் வந்து வாங்கும்போது நல்ல பொருளாக வாங்கிட்டு போவாங்க. நாளைக்கு வந்து ரிட்டர்ன் கொண்டாட மாட்டாங்க. ஐயோ வெடிச்சு போச்சு, ஆனால் இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் தரமாக கொடுக்குறோம். கடையிலே வந்து நாச்சிப்பட்டியில் எடுத்துக்கலாம்.
ஓ, நாச்சிப்பட்டியில் இருக்காரு.
நாச்சிப்பட்டியில் வந்து கடையிலேயே எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதனால நீங்கள் ஆர்டர் சொல்லுங்க, ஃபோன் பண்ணுங்க, இந்தந்த பொருள் வேணும்னு சொன்னால் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த விளக்கு பாரம்பரியான விளக்கு.
இப்போ நம்ம இந்த மாதிரி விலை கூட பண்ணி தருவீங்க.
இந்த மாதிரி விளக்கு பண்ணி தரோம், இன்னும் பெருசாக பண்ணி தரோம்.
ம்.
இது வந்து எண்ணெய் இழுக்காது, யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஆ. ஓகே.
பெரியவங்களுக்கெல்லாம் வைக்கலாம், சாமி ரூம்ல பெருசா வைக்கலாம்.
சாமி ரூம்ல
இது வந்து பிரச்சனை இல்லை, எதுவுமே தூக்காது, கடிக்கவும் முடியாது. இது நல்லா இருக்கும் இந்த விளக்கு.
இது அதான் அவங்க என்னென்ன சைஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி சைஸ்.
அந்த சைஸ் போட்டு தரலாம். 5 திரி வேணுமா, இல்லை 3 திரி வேணுமா, இல்லை ஒரே திரி வேணுமாங்கிறது பெருசாக நாங்கள் தட்டாகலாம் கூட செய்வோம்.
ம்.
பெருசு பெருசாக கூட செஞ்சு தருவோம்.
இதில் எவ்வளோ ரேட்டு?
இது ரேட்டு வந்து 100 ரூபா தான் வரும்.
ஓ, இது ரேட்டு 100 தான்.
இந்த விளக்கு 100 ரூபா வருது, 100 ரூபா தான் வரும்.
இந்த ஓ, சரி சரி.
இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 150 ரூபா வரும்.
இதுவும் நீங்களே இதே?
நாங்களும் இது கையிலே தான் செய்கிறோம், மிஷின்லாம் கிடையாது.
ஓகே.
கையிலேயே குழி போட்டு இதெல்லாம் வந்து மூக்கெல்லாம் வெட்டி கையிலே தான் போடுறோம்.
ஓகே, ஓகேண்ணா, ஓகே. இதுலேயும் வந்து அவங்க என்னென்ன டிசைன் கேட்குறாங்களோ அந்த டிசைன் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
டிசைன் பண்ணி கொடுத்துருவோம்.
இதுவும் கொரியரும் நீங்கள் வேணும்னாலும் கொரியர்.
அது கொரியல் வச்சு விட்ருவோம். கொரியரில் வந்து விளக்கு, பிள்ளையார் கேட்குறவங்களுக்கு பிள்ளையார், இதெல்லாம் கொரியரில் வச்சு விட்ருவோம். இதில் வந்து ஜாடினா உப்பு போட்டு வைக்கிறதுக்கு, தயிர் போடுறதுக்கு மூடி போட்டு கொடுக்குறோம்.
ஆ. ம்.
மூடி போட்டு தரோம்.
ஓ, சரி.
ஒரு லிட்டர் வேணுனாலும் 2 லிட்டர் வேணுனாலும் எது வேணாலும் தரோம்.
ஓகே.
தயிர் போட்டுக்கலாமா?
தயிர் போட்டுக்கலாம், உப்பு அள்ளி கிட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழம்பு ஊற்றி வச்சுக்கலாம்.
இதுலேயே அவங்களுக்கு தேவையான சைஸ் நீங்கள்.
தேவையான சைஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் போட்டு தருவோம்.
போட்டுடலாம். சரி.
இந்த கல் வந்து இந்த தொழில் வந்து அப்பா தொழில் கண்ணு.
சரிண்ணா, சரி.
இது வந்து ஐயா தொழிலேருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாத்தா தொழிலேருந்து இது தான் செய்கிறாங்க அப்பா.
சரி.
வந்து நான் இந்த தொழில் வந்து படிக்கல, எனக்கு படிப்பில்லை. இதே வேலை தான் என்ன வந்து போட்டாரு ஐயா. இதே தொழில் தான் நான் செய்யறேன். இப்போ ஒரு 30 வருஷமா செய்யறேன்.
30 வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க. சரி.
30 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த கல்லினுடைய வந்து நுட்பமெல்லாம் எனக்கு தெரியும். இந்த இடத்துல கல் எடுத்தா இது மாதிரி நல்லா இருக்கும் இப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
எல்லாமே செய்கிறீங்க. ஏன்னா பணியார கல், தோசை கல்.
ஆமா, பனியார கல், தோசை கல், வந்து kalchatty எல்லாம் கையில தான் செய்கிறோம்.
அப்புறம் உப்பு ஜாடி செய்கிறீங்க.
உப்பு ஜாடி வந்து அது இல்லாத பிள்ளையார் நாங்கள் தான் செய்கிறோம்.
சாமி சிலையும் செய்கிறீங்க.
சாமி செய்கிறோம், விளக்கு செய்கிறோம். இந்த கல்லுலேயே எல்லாம் தயார் பண்ணுறோம்.
எல்லாமே சோப்பு இந்த இதில் கல் Soap stone.
ஆமாம், சோப் டோனில் தான் பண்ணுறோம்.
Okay okay.
ஆமாம் சார். இந்த மாதிரி கையிலே தகுந்த இந்த பொருள்லாம் செஞ்சு நாங்கள் தரமாக நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி கடை வந்து நாச்சிப்பட்டியில் கடை எடுத்துருக்குறோம். அந்த கடையில் எல்லா பொருளும் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும். நீங்கள் வந்து கடையிலேயே எடுத்துக்கலாம். நான் மறுபடியும் நான் அந்த வீடியோவில் நான் போட்டு விட்றேன். நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்கள் வியாபாரத்தை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. நாங்கள் கையிலேயே செஞ்சிட்டு இருக்கிறோம் கண்ணே. கஸ்டமர் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணி விடுங்க
இது கடை எப்பண்ணா ஓப்பன் பண்ண போறீங்க?
கடை வந்து பூசத்துக்கு, தை பூசத்துக்கு ரெடி பண்றோம்.
ம்.
மதியத்துக்கு ரெடி பண்ணிடுவோம்.
மதியத்துக்கு ரெடி பண்ணிடுவீங்க.
கடை ஓப்பன் ஆயிரும்.
ஓகே.
தேர் கடைக்கு போறவங்க எல்லாம் இங்க வரலாம்.
ஓ! சரி, சரிண்ணா.
தேர்கடை காளிப்பட்டிக்கு போறவங்க எல்லாம் நாச்சிப்பட்டி வரலாம்.
சரி.
நாங்க சொந்தமா தயார் பண்ணி விற்கிறதுனால இங்க வாங்க, கம்மியா தரோம் நாங்க.
இப்ப அதுக்காக தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, அதான் அதுக்காக தான் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் கடைக்கு.
ஓ! சரி. அப்ப இன்னொரு 15 நாள்ல நீங்க கடை ஓப்பன்.
கடை ஓப்பன் ஆயிரும்.
சரி, ஓகேண்ணா, ஓகே.
கடை ஓப்பன் ஆயிரும், பொருள் ரெடி ஆயிரும், ரெடி ஆயிரும். நான் ரொம்ப நன்றி கண்ணு. நீங்கள் என் கஸ்டமர் எல்லாம் வந்து நீங்கள் கடைக்கு வரணும். உங்களுக்கு நல்ல பொருளாக நான் தரேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நான் எல்லாமே கொடுத்துறேன். நான் கடைக்கு வாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
சரி.
நான் நம்பர் கொடுக்குறாரு ஐயா, நம்பர் கொடுத்து விட்றேன், நீங்கள் பண்ணி கொடுங்க சாமி. ரொம்ப நன்றி கண்ணு.
ஐயாவோட கடை அட்ரஸும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. வணக்கம். நான் உங்கள் விஎன்.